தாய் பிள்ளைக்கு பாசம் செலுத்துவதை பத்தி பேச தேவையில்லை. எதை பேசுறேன்னு தெரியுமா? எல்லா அன்பையும் பாசத்தை அடைஞ்சதுக்கு பிறகு இவர்களுக்கு ஒரு காலம் வரும், உம்மா ஒரு பெரிய கஷ்டமா பார்ப்பாங்க, ஒரு தொல்லையா பார்ப்பாங்க, தாயை தொல்லையா பார்ப்பாங்க. தகப்பன் இப்ப அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான், அவங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி ஆனா சீ என்று வாய்க்கு வரும். எப்ப வாய்க்கு வருமோ அப்ப சொல்றான், வலாத்த குல்ல உமா சீ என்று சொல்லாதீங்க, வலா தன்ஹர்ஹுமா. இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்க விரட்டாதீங்க, இது நடக்கும் என்றான். உங்களுக்கு இது நடக்கும். வெஸ்டர்ன்ல, அதாவது அமெரிக்காவுல ஐரோப்பாவுல விரட்டுறது ப்ரொஃபஷனலா விரட்டுவாங்க. இங்க விரட்டுறது படிக்காதவன் விரட்டுறது வெளியே போங்கன்னு தட்டுவான், இல்லைங்களா? வரக்கூடாதுன்னுவான். கண்டிப்பா ரொம்ப மோசமா நடப்பாங்க, சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, செத்து தொலையட்டு பண்ணுவாங்க. இப்படி எல்லாம் பல ஏரியாக்களில் நடக்குது. ஆனா வெளிநாட்டுல எப்படி விரட்டுவாங்க தெரியுமா? ஒரு மனுஷனுக்கு ஒரு பெருமதி இருக்குது, அந்த பெருமதி இல்லாம போச்சுன்னா எதுக்கும் இதுக்கும் பெருமதி இருக்குது. ஒரு ஆடு இருக்குது, உயிரோடு இருக்க காட்டி பெருமதி, செத்து போனா விலைக்கு போட்டலாமா? ஒரு ஒரு வாழைப்பழத்தை எடுக்கிறீங்க, அது கொலையா கொத்தா நிக்கிற நேரம் நீங்க அதுக்கு பெருமதி இருக்குது. அது அப்படியே கனிஞ்சி அசடாகி போனா அதை தூக்கி வீசுறதுக்கு சல்லி கொடுக்க வேண்டி வரும். மனுஷனுக்கும் பெருமதி இருக்கு. அவன் பலமா இருக்கிற நேரம், அவனுக்கு ஆற்றல் இருக்கிற நேரம், அவன் பலசாலியா நிக்கிற நேரம் அவனுக்கு பெருமதி. எல்லாம் பலம் குன்றி போய் ஒன்றுமே இல்லாம போன பிறகு பெருமதி அற்றவரா வந்த பிறகு தூக்கி குப்பையில வீசுவாங்க. அது உலக இயல்பு. அது வாழைப்பழத்தை வீசலாம், அது நீங்க அழுக்கான சோற வீசலாம், செத்து போன ஆட்டை போய் புதைக்கலாம். ஆனா ஒரு தாய் தகப்பன் இப்ப உங்களுக்கு பெருமதி இல்லை, அவர்களால் அஞ்சு பைசா உங்களுக்கு கிடைக்காது, இருக்கிறதுல நாலு பிரச்சனை உருவாகும். அப்படி பலகீனப்பட்ட நேரம் வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை விரட்டாதீங்கன்னு நல்லா சொல்றோம். ஏன் விரட்டாதீங்க தெரியுமா? அமெரிக்காவில எப்படி விரட்டுறான்? அப்படியே கையோட தூக்கிட்டு போய் வாகனத்துல வச்சு முதியோர் இல்ல மெல்டஸ் ஹோம்ல கொண்டு போய் சேர்த்து சல்லி கட்டிட்டு நீங்க பாருங்கம்மான்னுவான். நீங்க பெம்பஸ் பாத்துக்க, நான் பெம்பஸ் வாங்கி தரேன், நீங்க போய் எதுவும் செய்யுங்க, எங்களுக்கு தெரியாது, நாங்க வந்து ஒரு மாசத்துக்கு ஒருக்க பார்க்கணும், ஒரு மாசத்துக்கு ஒருக்க பார்ப்போம் அப்படின்னு போயிருவோம். ஆனால் படிக்காத மக்கள் என்ன பண்ணுவாங்க? சேர்க்க முதியோர் இல்லம்மா, கதவை போட்டு வெளியே போ, தள்ளு அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அல்லாஹ் சொல்றான், வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை விரட்ட வேண்டாம், அப்படியெல்லாம் அவர்களை விரட்டக்கூடாது நீங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஸ்லிமுக்கு சொல்றான். நீ அப்படி பார்க்க கூடாது, உனக்கு தொல்லை தர்ற மாதிரி பேசுவார்கள், நீ விரட்டக்கூடாது. உம்மா வாப்பா என்னோட இறக்கமா உன்னோட இறக்கமான்னு நானா தம்பி தாத்தா தங்கச்சி சண்டை பிடிச்சி இல்ல அவங்களோட தான் இறக்கம் அதுக்கு கோபப்படுற பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஒரு தாயையும் தகப்பனையும் அந்த மாதிரி கோபப்பட, அதாவது இவங்க என்னோட இல்ல, சின்னத்துல இருந்து என்ன வேற மாதிரி தான் பார்த்தாங்க. சைத்தான் கொடுக்கிற சித்தாந்தத்தை இவங்க எடுத்துட்டு அடே தாயின் தகப்பன் அப்படி இல்லை.